அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தினுடைய முதல் பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். என்ன அருமையான வார்த்தை பாருங்கள். ஆவியானவர் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். எல்லாருக்குள்ளும் பலவீனம் இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தை கொண்டு பலவீனம் அவங்க உள்ளத்துல அல்ல சரீரத்துல இருக்கலாம். சிலருக்கு வியாதி வரும்போது ரொம்ப பலவீனப்பட்டுடுவாங்க, சோர்ந்து போயிடுவாங்க. சிலருக்கு மன அழுத்தம், ஏதோ ஒரு காரணத்தை கொண்டு ஸ்ட்ரெஸ் வரும்போது வேலையிலேயோ அல்லது குடும்பத்திலேயோ மற்ற சூழ்நிலைகளோ இருதயத்துல காயம் வேதனை வரும்போது அவங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. என்ன பலவீனம் வந்தாலும் முதலாவது பாதிக்கப்படுகிறது ஜப வாழ்க்கை. ஜப வாழ்க்கை பாதிக்கப்படும் போது அநேகருடைய வாழ்க்கையில நிறைய போராட்டம் வரும். ஏன்னா தேவனோடு உள்ள ஐக்கியம், ரிலேஷன்ஷிப் ஜபந்தான். அந்த ஜபத்தை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா சத்துரு பல போராட்டங்களை நமக்கு கொண்டு வந்துகிட்டே இருப்பான். ஆக ஆவியானவர் என்ன செய்கிறார்? நம்ம ஜெபிக்க முடியல அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் தடுமாறும் போது ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நாம் என்ன வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று ஆவியானவர் உணர்ந்து நம்மோடு கூட சேர்ந்து அவர் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தினுடைய பின்பகுதியிலே, நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதென்று என்னதென்று அறியாதிருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். தெய்வ பிள்ளைகளே, நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? உங்க இருதயத்துல உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு சோர்வு வந்து உங்களால சரியா ஜெபிக்க முடியலையா? இன்னைக்கு ஆவியானவர் உங்களை பலப்படுத்த போகிறார். உங்க வாழ்க்கையை திரும்ப கட்டி எழுப்ப போகிறார். உங்கள் பலவீனங்களிலிருந்து தூக்கி எடுத்து மீண்டுமாய் வசனத்தை வாசித்து ஜெபிக்க வைத்து தேவனோடு உள்ள ஐக்கியத்தை புதுப்பிக்க போகிறார். இந்த காலை நேரத்திலே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சோர்வுகள் மாறப்போகிறது. காரணம், நமது பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிற ஆவியானவர். அல்லேலூயா. இந்த காலை நேரத்திலே ஆவியானவரை நாம் வரவேற்று, ஆவியானவரை என் பலவீனங்களை எடுத்து போட்டுடுங்க, என் மனதிலே என் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை நீக்கி உங்களோடு கூட ஐக்கியப்படுத்த எனக்கு உதவி செய்யுங்க. ஜெபிக்கலாமா? வல்லமை உள்ள பிதாவே, நல்ல தேவனே, இந்த காலை நேரத்துக்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவர் எங்களுக்கு மிகுந்த இரக்கம் பாராட்டி உதவி செய்கிறபடியினால் ஸ்தோத்திரம். எங்கள் ஜெப வாழ்க்கையை புதுப்பித்து எங்கள் சரீரங்களில் இருக்கிற எல்லா பலவீனங்களை நீக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். இதை காண்கிற நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்து ஆண்டவரே ஜெப வாழ்க்கையை ஆசீர்வதிப்பீராக. இயேசு இரட்சகர் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.